கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
யாரு தமிழன்? தமிழன்னா யாரு? நாங்களா? எங்களை போல உலகில் மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் எவனுமே கிடையாது. இல்ல, அவரு நகைச்சுவையா சொல்றார். பசியோடு நிற்கிறது கொக்கு, நிறைய மீன்கள் போய்கொண்டிருக்கிறது. கொத்தினால் தற்காலிக பசியை போக்கலாம், நீக்கலாம். ஆனால் அது குறித்து விட்டது, இந்த மீனைத்தான் கொத்த வேண்டும் என்று. குத்தக்க சீர்த்த இடத்துங்கிற அந்த மீன் வரும் வரை பசியோடு வெறியோடு லட்சிய உறுதியோடு நிற்கிறதா கொக்கு. இவரோடு கூட்டணி வைத்தால் நாலு சீட்டு, நாற்பது சீட்டு, பத்து எம்பி, இருபத்தஞ்சு எம்எல்ஏ. இல்லை, எங்களுக்கு வேண்டியது நாலு மூணு சீட்டல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு ஒரே ஆயுதம் பொறுமை. பொறுமையும் ஒருவித போர்தான் மாசத்துன்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி முதுமொழி இருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. நம்ம பொறுத்துட்டா ஆள போறோம், அதுதான் அது சொல்றான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான், பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த மரத்தின் கனிகளோ மிகவும் தித்திப்பாக இருக்குங்கிறவன். அப்ப என்ன செய்யணும்? பதறாமல், தடமாறாமல், தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கணும். அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி, ஒரு கொள்கை மறவனுக்கு முதல் கோட்பாடு அதுதான்.
தமிழ்நாட்டு கொடியை ஏற்றுறோம், உடனே பிரிவினை, உடனே பாசிசம்லாம் சொல்லுவான். அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதனால பேசுவான். கோட்டையிலே ஒரு நாள் இந்த கொடியை ஏற்ற போற, நீ பார்க்க தான் போற. இந்தியாவுக்கு ஒரு கொடி வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த கொடி இருந்தது. அதுதான் வரலாறு. இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றால் அந்த கொடி எந்த கொடி? எந்த கொடி? கீழே இருக்க அந்த வில் அம்புதான். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கையிலே ஒரு கொடி இருந்தது. அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடிதான். உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று, கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகில் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினான் என் பாட்டன் அருண்மொழி சோழன். அரசனுக்கு அரசன், அவன் மகன் அரசேந்திரன். அவன் கையில் இருந்த கொடி இந்த கொடி. மூன்று கொடியும் சேர்ந்து அவன் பேரன் பிரபாகரன் மகன் சீமான் கையிலே தமிழ் தேசிய கொடி, தமிழர் நாட்டு கொடி, தமிழர் பண்பாட்டு கொடி, அவன் பரம்பரை கொடி. என்னரும் தம்பி தங்கைகளே, திமிரோடு அதை தூக்கி பிடி. எவன் குறுக்க வந்தாலும் ஓங்கி அடி. இது நடிப்பல்ல, வென்றாக வேண்டும் என்கிற இதய துடிப்பு, லட்சிய துடிப்பு. எவனுக்குடா என்ன அளவுக்கு வரலாறுக்கு பெருமை இருக்கு? எவன் மொழியிலடா என்ன அளவுக்கு செழுமையும் இலக்கிய வளமையும் இருக்கு? யாரடா வருவா? கம்பங்க அவனெல்லாம் விடுறா. சின்ன பையன் என்னை மோதி ஜெயிடா பார்ப்போம். ஏய், நான் தமிழ் படித்தவன்ல, தமிழ் ஒரு பாடம், நான் படித்தது பொருளாதாரம். வா வாதிடு, போடா போடாங்கிட்டு. தம்பி, எல்லாமே எங்களுக்காக சொல்லப்பட்டதான் தம்பி. என் முன்னவர்கள் எழுதியது, பேசியது, நடந்த பாதை எல்லாம் எங்களுக்காகத்தான். யாரு தமிழன்? தமிழன்னா யாரு? நாங்களா? எங்களை போல உலகில் மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் எவனுமே கிடையாது. இல்லை, அவரு நகைச்சுவை சொல்றார்.